அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டுள்ள அந்த குண்டர் சட்டத்தினை நீதிமன்றம் அதற்கு போதுமான காரணங்கள் இல்லாத காரணத்தினால் ரத்து செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்தோடு சவுக்கு சங்கர் மீது தமிழ்நாடு முழுமைக்கும் பல்வேறு இடங்களில் 7க்கும் மேற்பட்ட வழக்குகள் போடப்பட்டுள்ள நிலையில் அவர் அத்தனை வழக்குகள் மீதும் ஜாமீன் பெறப்பட்ட பின்பே அவர் வெளியில் வர முடியும். அதற்கு பல காலங்கள் எடுக்கலாம் என்றுதான் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அந்த அடிப்படையில் அவர் குண்டர் சட்டத்தில் இருந்து மீண்டு வந்தாலும் கூட மற்ற அனைத்து வழக்குகளையும் அவர் ஜாமீன் பெறும் வரைக்கும் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. அதிலும் வெகு விரைவாக அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்றுதான் பலரும் கூறுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக குண்டர் சட்டம் போட்டால் குறைந்தது 5லிருந்து 6 மாதத்துக்கு பிறகுதான் அது விசாரணைக்கே வரும். அப்படியான நிலையில் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் வெறுமனே 10 நாளையில் விசாரணைக்கு வந்து அந்த சட்டம் வந்து அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் வந்து செல்லாதென்று கூறி இருந்தது வந்து சவுக்கு சங்கருக்கு ஒரு மிகவும் ஒரு சாதகமான விடயமாகத்தான் கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஏனைய வழக்குகளும் அவருக்கு வந்து சாதகமாக அமைவதற்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளன. நன்றி.